அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் 13ஆம் தேதி ஐயா தமிழ் தேசிய போராளி பசுபதி பாண்டியன் அவர்களோட பிறந்தநாள் விழா வர இருக்கு. அந்த பிறந்தநாள் விழாவை தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சி சார்பாக தென்காசி மாவட்டம் மாராந்தை கிராமத்தில் கட்சியோட நிர்வாகி கண்ணன் அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருந்தார். அந்த ஏற்பாடு செஞ்ச நிகழ்வை வந்து காவல்துறை உரிய அனுமதி வாங்குறதுக்காக காவல் நிலையம் சென்றிருக்காரு. காவல்துறையிட்ட முறைப்படி கடிதம் எழுதி கொடுத்துருக்காரு. அதுக்கு காவல்துறை மறுப்பு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அந்த மறுப்பு கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சியோட மாநில பொருளாளர் அக்கா சாகின் ஃபாத்திமா தாரிக் அவங்க தலைமையில் நடந்துச்சுன்னா மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். அங்கே வந்து அவங்க சொல்கிற பதிலே ஒன்றுமே புரியல. பசுபதி பாண்டியன் ஆதரவாளர்கள் அதிகமாக அந்த ஊரில் இருக்காங்க. ஆதரவாளர்கள் அதிகமாக இருந்தால் ஃபேவர் தானே, எதுக்கு நீங்கள் வந்துட்டு அனுமதி கொடுக்கலன்னு எங்களுக்கு தெரியல. இல்லை உங்களுக்கு இல்லை இப்போ வந்து பழனி பாபா மாணவி வர்றாங்கன்ற பிரச்சனையா, இல்லை பழனி பாபான்ற அந்த வார்த்தை பிரச்சனையா? சட்ட ஒழுங்குனா என்ன சொல்லுங்க? தமிழ்நாட்டில் சர்வசாதாரணமாக போதை பழக்கம் வந்து அதிகமாக புழங்கிக்கிட்டு இருக்கு. கல்லூரி மாணவர்கள் கையிலேருந்து பள்ளி மாணவர்கள்லேருந்து அதிகமாக. நீங்கள் சாதாரணமாக ஒரு பள்ளி அருகில் ஒரு கல்லூரி அருகில் சென்றீங்கன்னா அசால்ட்டாக சர்வசாதாரணமாக புகைப்பிடிச்சு நிற்பான். அதுலலாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாதா? சமீபத்தில் ஐயா பொன்முடி நேற்று பேசின ஒரு காணொலியில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாதா? அவரை வந்து கண்டிச்சிங்களா? அவருக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிங்களா? அவரை வந்து அரெஸ்ட் பண்ணீங்களா? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து பள்ளர்கள் தான் பாண்டியர்னு சொல்லிட்டு ஒரு சமுதாயத்தை தூக்கி ஒரு சமுதாயத்தை தாழ்த்தி பேசினாரு. அதுல வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராதா? இதுலலாம் வர சட்ட ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சி ஒரு சர்வ சாதாரணமாக ஒரு ஓரமாக உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துறதுல வந்துரும் நீங்க நினைக்கிறீங்களா? இது யார் சொல்லி பண்றான்றது எங்களுக்கு தெரியல. இன்ஸ்பெக்டர் அவர் வந்து கொடுத்துருக்காரு. நீங்க சொல்றீங்களான்னு தெரியல, உங்களுக்கு உயர் அதிகாரிகள் சொல்றாங்களான்னு தெரியல. யாரு சொன்னாலும் அவங்களுக்கு ஒரே பதில் தான், தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது அதை போய் கவனிங்க. இதை விட்டுட்டு நிறைய இடத்துல ரேப் பண்றாங்க, நிறைய இடத்துல கொலைகள் சர்வசாதாரணமாக நடக்குது. உளவுத்துறைக்கு தெரியாதா? கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன இதுன்னு தெரியாதா? அதை பாருங்க. இல்லை பழனி பாபா மாணவி வராங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சியோட உறவுகள் அனைவரும் வந்து ஒவ்வொரு ஊராக போய் விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்தந்த ஊர்ல அந்தந்த மக்களோட அந்தந்த பிரதிநிதி தான் நின்று ஜெயிக்கணும், அந்தந்த பிரதிநிதி தான் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுனாலயா, இல்லை இது ஏற்படுத்துறதுனால அந்த ஊர்ல இருக்க அதிமுக ஓட்டு அடி வாங்குன்றனாலயா, எதனால நீங்க தடுக்கிறீங்க எங்களுக்கு சுத்தமா தெரியல. எதுன்னு நீங்க வந்து அரசியல்வாதிக்கு வேலை செய்றீங்களா மக்களுக்கு வேலை செய்றீங்கனாலே தெரியல. பசுபதி பாண்டியன் ஐயா பழனி பாபா அவர்களோட நட்பை வந்து இங்க நிறைய பேர் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நட்பை திரும்பி மீட்டுருவாக்கம் செய்யணும் அப்படின்னா தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு விழா வந்து எடுக்க அரேஞ்ச் பண்றாங்க. அந்த விழாவை வந்து நீங்க தடுக்கிறீங்க. இப்போ வந்து ரெண்டு சமுதாயம் ஒற்றுமையா வரணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பண்றோம். யாருக்கும் எந்த தீங்கும் எந்த இதுவும் நம்ம இதுக்காக பண்ணலை. ரெண்டு பேரும் ஒன்றா வரணும்னு சொல்றோம். அந்த ஒன்றா வரணும்னு வரக்கூடாது அப்படின்றக்காகவே ஒரு சில கட்சிகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சிகளுக்கு நாங்கள் சொல்லிக்கிறது என்னன்னா, நீங்க என்னதான் வந்து அணை போட்டு தடுத்தாலும் வெள்ளம் அடிச்சு போய்கிட்டே தான் இருக்கும். பழனி பாபா அவர்கள் சொன்ன மாதிரி தான், வரலாறு என்னை விடுதலை செய்யும், வருங்காலம் என் சார்பில் வஞ்சம் எடுக்கும். அதே மாதிரி தான் நாங்கள் என்ன சொல்லிக்கிறோம்னா, இந்த நிகழ்வை நீங்கள் நடக்க விடாமல் தடுத்துட்டீங்க. நாங்கள் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்ய போகிறோம். அதை வந்து இந்த காணொலி மூலம் நாங்கள் சொல்லிக்கிறோம். ஐயா பசுபதி பாண்டியன் பிறந்தநாள் விழாவை நடக்க ஐயா பசுபதி பாண்டியன் அவர்களோட பிறந்தநாள் விழாவை நடக்கக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைச்சாங்களோ அவங்களுக்காக இந்த காணொளி சமர்ப்பணம். இன்னைக்கு வந்து 2-3 நாளாக கோர்ட்டு 15ஆம் தேதி வர லீவுனால வழக்கு தொடர முடியலை. நாங்கள் வந்து மிக விரைவில் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி ஏன் வந்து ஐயா பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு வந்து பிறந்தநாள் விழா வந்து அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்ற இதை வந்து கூடிய விரைவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.